வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 18 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை நெருங்கியது. இது இலங்கையின் தென்கிழக்கு மற்றும் தெற்கு புறம் வழியாக குமரி கடற்பகுதியை அடையும். இதன் காரணமாக படிப்படியாக மேகமூட்டம் உருவாகும். எதிர்பார்த்ததை விட முன்கூட்டியே மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அறிக்கையை விரிவாக கேட்டு பயன்பெற வேண்டும். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கிறது. சில நாட்கள், சில நேரங்களிலே ஒரு வாரத்திற்கு ஒரு முறை 2-3 நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இடைவெளி விட்டு மழைப்பொழிவு இடையூறும் கொடுக்கும். இடைவெளியும் அறிய வேண்டும், இடையூறும் அறிய வேண்டும். இடையூறு அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்தல் காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை அப்டேட்ஸ் பார்த்திருக்கவும். தற்பொழுது நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி முதலிலே கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தமிழ்நாட்டிலே முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். அதற்கு முன் இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிவிட்டது. லேசாக மழைப்பொழிவு திரிகோணமலை உள்ளிட்ட கிழக்கு பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு இலங்கையிலும் தொடங்கி தற்பொழுது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே 180வது கிலோமீட்டர் தொலைவில் மழை தொடங்கி இருக்கு. படிப்படியாக படிப்படியாக அது மழை, அதாவது இருகாற்று இணைவு மழை உற்பத்தி, அதாவது வெப்பமான பகுதிகளில் முதல்ல மழை தொடக்குதல், இவையெல்லாம் இன்றைக்கு மதியத்திலிருந்தே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 2:30 மணிக்கு 3 மணிக்கே மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் தொடங்குவதற்கு சாதகம் இருக்கிறது. சரியாக ஒரு 12 மணி அளவிலேயே கோடியக்கரையில் மழைப்பொழிவு தொடங்கலாம். வேதாரண்யம் தாலுகா பகுதிகளில் மாலைக்குள் மழைப்பொழிவு தொடங்கும். ராமேஸ்வரம் பகுதிகளிலையும் அதே போல மாலைக்குள் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். படிப்படியாக இன்று முன்னிரவுக்குள்ளேயே டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு முன்னிரவு மழைப்பொழிவு தொடங்கிவிடும். நாளை அதிகாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக பொதுவாக அதிகாலை நேரத்தில் தான் தொடங்கி மதிய மாலையில தான் தீவிரமடையும்னா சற்று வேகமாக வருகிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு, காற்று குவிதல், அதாவது வட இந்திய குளிரலையும் கிழக்கு காற்றலையும் தமிழ்நாட்டிலே வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் கூட நாளை எட்டி பிடிக்கும். கர்நாடக கரையோரம் வளிமண்டல சுழற்சி ஒன்று நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் குமரி கடல் வழியாக கிழக்கு நோக்கி ஆஸ்திரேலிய பகுதியை நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் காரணமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி கர்நாடகாவிற்கும், அதாவது தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவு நாளை சாதகம் தெரிகிறது. ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதியை மையமாக வைத்து இன்றைக்கு கடலோரம் தொடங்கும் மழை 19ஆம் தேதி பரவலாக மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். வெப்பமான இடத்துல மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலும் கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலைப்பகுதி, மலைப்பகுதிகளில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். காரணம் என்னன்னா கிழக்கு காற்றை தடுத்து மரங்கள் மழைப்பொழிவை உண்டு பண்ணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏலகிரி மலை மற்றும் ஏற்காடு, இப்படியே கர்நாடக எல்லையோர மலை, நீலகிரி மாவட்ட மலை மற்றும் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகள், வால்பாறை, கொடைக்கானல் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு நன்றாக தெரிகிறது. அதாவது அதிகபட்சமாக டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவு தெரிகிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. டெல்டாவின் கடலோரம், தென்கடலோரம் உறுதியாக டெல்டாவின் கடலோரம், தென்கடலோரம் வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது, அதாவது 19ஆம் தேதி பரவலாக மழைப்பொழிவை கொடுத்து 20ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில், வேதாரண்யம் பகுதிகளில், தலைஞாயிறு பகுதிகளில், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை பகுதிகளில் 21ஆம் தேதியும் மழைப்பொழிவை தொடர செய்யும். ஆக டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் 21ஆம் தேதி 20ஆம் தேதி 2 நாளுமே மழை இருக்கும். ஆனால் எப்பொழுதுமே தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும் மழை அல்ல. 18, 19 மட்டும்தான் டெல்டாவிற்கு கொஞ்சம் கூடுதல் மழை. 20ஆம் தேதி அவ்வப்பொழுது மழை, அதாவது கடந்த மாட்டுப் பொங்கல் தினத்தில் பெய்தது போல அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது வந்து பொழியும் 20ஆம் தேதி. 21ஆம் தேதி கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தூத்துக்குடி கடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது 22ஆம் தேதி கூட. ஆக 22ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு தெரிகிறது. கடல் ஓர பகுதி, தென் கடலோரமும் கோடியக்கரை முனைக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு, அதுவும் நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கு 21ஆம் தேதி வரைக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் 20ஆம் தேதி வரைக்கும், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் 19ஆம் தேதியும் 18ஆம் தேதி 19ஆம் தேதி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இது சென்னை திருவள்ளூருக்கும் எட்டி பிடித்து திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதனால சென்னைக்கும் ஓரிரு முறை மிதமான மழைப்பொழிவுகள் கொடுக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் அனைவருக்கும் மழை பொழியுமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் அனைவரையும் தாண்டி கர்நாடகா மற்றும் கேரளா, ஆந்திர பிரதேசத்தின் திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இடையிடையே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். யாருக்கும் ஒதுக்கலாம், யாருக்கும் நன்றாக கூட பெய்யலாம். இப்படிப்பட்ட அதாவது வெப்பமான பகுதிகளில் தான் மழைப்பொழிவு முதல்ல கிடைக்கும். பிறகு மழை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும்.
அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. உங்கள் மனநிலையில நமக்கும் வரும், நம்மை தாண்டியும் போகும், நமக்கு பெய்யலாம் ஒதுக்கலாம் என்கின்ற மனநிலையுடன் இருந்தால் எந்தவித ஏமாற்றமும் இருக்காது. காரணம், எந்த இடத்தில் வெப்பம் கூடுதலாக இருக்கும் என்பதை அவ்வப்பொழுது பெய்யக்கூடிய வீசக்கூடிய காற்று, அவ்வப்பொழுது அடிக்கக்கூடிய வெயில், இதை பொறுத்து தான் அமையும். அதை நேரலையில் இருந்துதான் அவ்வப்பொழுது கணித்து உடனுக்குடன் வழங்க முடியுமே தவிர அதை முன்கூட்டியே சொல்வது என்பது சற்று கடினமான பணிதான். இருந்தாலும் கர்நாடகாவின் மைசூரு, மங்களூர் வரைக்கும் மழை பொழிவு எட்டி பிடிக்கும். பெங்களூருக்கும் கொடுக்கும். கோலாறு, தங்கவயல், திருப்பதி வரைக்கும் எட்டி பிடிக்கும் 19ஆம் தேதி. இடையில் ஒதுக்கி ஒதுக்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். டெல்டா கடலோரம், தென் கடலோரம் கனமழை பொழிவு உண்டு. டெல்டா தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு உண்டு. இந்த சுற்று நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு கொடுக்கலாம் ஓரிரு நாட்கள்ல. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்தது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. மேலும் ஒரு தகவல், இந்த சுற்றின் மழைப்பொழிவு 22ஆம் தேதி வரை கடல் ஓரம் கொடுத்தாலும் அனைவருக்குமான மழை 20ஆம் தேதி வரைக்கும். 19, 20 தான் அனைவருக்குமான மழை, 19 தான் பரவலான மழை. ஆக 22 என்பது கோடியக்கரை முனைக்கும் தூத்துக்குடி ராமேஸ்வரம் பகுதிக்கும், 21 என்பது டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வரைக்கும். அப்ப 19, 20, 21 வரை கோடியக்கரை முனைக்கு இருக்கும். ஆக 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். இப்ப தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் 19ஆம் தேதி தான். இப்ப பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 20ஆம் தேதியிலிருந்து இடைவெளி தான். டெல்டா தென் மாவட்டங்களுக்கு 21ஆம் தேதியிலிருந்து இடைவெளி. கோடியக்கரை முனைக்கு மட்டும்தான் 22ஆம் தேதியிலிருந்து இடைவெளி. புரியுதுங்களா? அதுவும் கோடியக்கரை முனைன்னா தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. மாட்டு பொங்கல் அன்றைக்கு பெய்தது போல அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே விட்டு விட்டு பெய்யும். 21, 20ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் 18ஆம் தேதி மதியத்திலிருந்து 19ஆம் தேதி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் உட்பட புதுச்சேரி, விழுப்புரம் உட்பட அதையும் தாண்டி திருப்பதி வரைக்கும் சொல்லியாச்சு. அப்போ திருவள்ளூரும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும். கேரளா வரைக்கும் சொல்லியாச்சுன்னா அப்போ மேற்கு மாவட்டங்களும் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 19ஆம் தேதி தான் அனைவருக்குமான மழை. ஆக அடுத்த மழைப்பொழிவு 28, 29, 30ஆம் தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி இதே போல ஒரு காற்று சுழற்சி இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு வந்து தெற்கு புறமாக குமரி கடற்பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. 28, 29, 30ஆம் தேதி. 31ஆம் தேதி மழைப்பொழிவு இருக்கலாம். ஆனால் அந்த 31ஆம் தேதி தூறல் சாரலுடன் இருக்கும். பெரிய மழைப்பொழிவு 31ஆம் தேதி இல்லை. ஆனால் 28, 29, 30 மழை வாய்ப்பு தெரிகிறது. இதே போல் ஒரு மழை வாய்ப்பு எப்படி 18, 19, 20 வருகிறதோ அதே போல 28, 29, 30 தேதிகளில் தெரிகிறது.
ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு ஏதுமில்லை. ஆனால் இடையூறு கொடுக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, உலர்த்துதலுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். அடுத்த மழைப்பொழிவும் பிப்ரவரியில் இருக்கிறது. பிப்ரவரியில் 10 நாட்களுக்கு ஒரு முறை 2 நாள் மழை தருகிறது. அதன் அடிப்படையில் பிப்ரவரி 7, 8, 9 தேதிகளில் முதல் 10 நாளுக்குள் ஒரு மழை, பிப்ரவரி 10க்குள் ஒரு மழை 7, 8, 9க்குள் தெரிகிறது. அடுத்தது பிப்ரவரி 20க்குள் 18, 19 தெரிகிறது. அடுத்தது பிப்ரவரி இறுதியில் மழை வாய்ப்பு. இப்படி மழை வாய்ப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பிப்ரவரியை விட மார்ச், ஏப்ரல், மே கூடுதல் மழை இருக்கிறது. இடைவெளியும் இருக்கும், மழை பொழிவும் இருக்கும். இடைவெளி அறிந்து பணி செய்திடுக, வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுக. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.